விஜய்யை தொடர்ந்து நடிகர் சங்கத்திற்கு மிகப்பெரிய தொகையை கொடுத்த நெப்போலியன். நடிகர் சங்கத்தின் கட்டிடம் கட்டும் பணிகள் பணம் இல்லாத காரணத்தால் நின்று இருந்தது. அதனைத் தொடர்ந்து விஜய் ஒரு கோடி ரூபாயும் கமல் ஒரு கோடி ரூபாயும் அளித்து இருந்தனர். இதனைத் தொடர்ந்து நடிகர் சிவகார்த்திகேயன் எண்பது லட்சம் ரூபாய் வழங்கினார். தற்போது கட்டிட பணிகள் மீண்டும் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நிலையில் நடிகர் நெப்போலியன் நடிகர் சங்க கட்டிடத்திற்காக ஒரு கோடி ரூபாய் நன்கொடையாக வழங்கியிருக்கிறார். அதற்காக நடிகர் சங்கம் அவருக்கு நன்றி கூறியிருக்கிறது. நடிகர் நெப்போலியன் தற்போது அமெரிக்காவில் செட்டில் ஆகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அங்கு சொந்தமாக ஐடி நிறுவனம் நடத்தி வருகிறார். அது மட்டுமின்றி பல நூறு ஏக்கரில் விவசாயமும் அங்கு செய்து வருகிறார். சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.